நடிகரும் அரசியல்வாதியும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா நடிகரை தாண்டி அரசியல்வாதி அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, mansoor ali khan இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி ஏதோ ஒரு கட்சியில் வேட்பாளராக நின்றுட்டு இருந்தார். அவருடைய அந்த பரப்புரையெல்லாம் சோசியல் மீடியாலெலாம் பரபரப்பாக வந்துக்கிட்டு இருந்தது. போயிட்டு அவர் எப்போ mansoor ali khan அது எந்த ஏரியாவுக்குள்ளே இருக்காரோ அங்கே பரபரப்புக்கு சத்தியமாக பஞ்சமே இருக்காது. அப்படியே பரபரப்பு போய் திடீர்னு ஒரு உழவர் சந்தைக்குள்ளே போகிறாரு. சந்தைக்குள்ளே போயிட்டு இந்த வெண்டைக்காய் என்ன விலைமா அப்படின்னு கேட்குறாரு. வந்து அது ஒரு 7 ரூபா அப்படின்றாங்க. வந்து அடே அப்பா வெறும் 7 ரூபாயான்றாரு. ஆமாண்ண, அங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா இதை ஏசி ரூமில் வச்சுக்கிட்டு 70 ரூபா 80 ரூபான்றாங்க. 7 ரூபா போடுங்க ஒரு கிலோ அப்படின்னு ஒரு வாங்குறாரு. அங்கே இருக்கிற ஒரு கேரட்டை எடுத்து கறக்க முறுக்குன்னு கடிக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற ஒரு முள்ளங்கி எடுத்து பிடுங்கி சாப்பிட்றாரு. இப்படியா வந்து அந்த மக்கள் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. இவர் உட்காந்து வியாபாரம் பண்ணுறாரு. இப்படியா வித்தியாசமான ஒரு பரப்புரை. அவர் கூட வந்து பெரிய ஆட்கள், நிறையா திரளான ஆட்கள் கூட கிடையாது. வந்து ஒரு 4-5 பேர் வராங்க. அப்புறம் அவர் எந்த இடத்துல தங்கியிருக்காரு, என்ன சாப்பிட்றாரு, ஏதுன்னு தெரியல. இந்த காய்கறிலாம் பை பையாக வாங்கும்போது நமக்கே ஒரு டவுட்டாக இருந்தது. இவராக சமைச்சு சாப்பிட்றாரா, வேலூரில் தங்கியிருக்காரா, குடியாத்தில் தங்கியிருக்காரா, ஆம்பூரில் தங்கியிருக்காரான்னு ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் இருந்தது. அப்புறம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பக்கம் அது என்ன சொல்கிறது, நட்சத்திர வேட்பாளர்கள் ஒரு பக்கம் அங்கே களமிறங்கி ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதும், தேசிய கட்சிகள் ஒரு பக்கம் பரப்புரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இவருடைய அந்த தேர்தல் பிரச்சாரமாக வந்து வந்துகிட்டு இருந்தது. திடீர்னு நேற்று மன்சூர் அலிகானுக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அவரை அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதுவும் சென்னை KK நகரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு தகவல் வந்தது. ஓகே, அவருடைய பிஆர்ஓவை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது தான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆமாங்க வந்து அவருக்கு வந்து எங்கேயோ அதாவது ஆம்பூர் வாணியம்பாடியில் வந்து பிரச்சாரத்தை முடிச்சுட்டு குடியாத்தம் வரும்பொழுது ஏதோ ஜூஸ் கொடுத்தாங்க, அதை குடித்தார். அதுக்கப்புறம் திரும்ப வந்து மோர் கொடுத்தாங்க, அதையும் குடித்தார். ரெண்டுத்தையும் குடித்து முடித்த உடனே வந்து நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி ஒரு ஓரமாக உட்காந்தப்போ அங்கே உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போய் காமிச்சப்போ அப்புறம் என்ன ப்ராப்ளம் ஏதுன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் சிவியராக தான் இருக்குது, நீங்கள் வேலூர் சிஎம்சிக்கு கொண்டு போகிறீங்களான்னு பொழுது இல்லை இல்லை நான் வந்து சென்னைக்கே போகிறேன் நான் சொல்லி சென்னையில் கொண்டு வந்து சேர்த்து இது பண்ணிட்டாங்க. அதாவது ஃபுட் பாய்சன் ஆயிருக்கா என்னன்னு தெரியல. வந்து முதல்ல வந்து விஷ முறிவுக்கு வந்து ஒரு சிகிச்சையை கொடுத்தாங்க. அதுலேருந்து அவர் மீண்டுட்டார். இப்போ ஐசியூலேருந்து இன்னும் 2-3 நாளில் நார்மல் வார்டுக்கு வந்துடுவாருன்ற மாதிரி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு அறிக்கை திடீர்னு பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகானுக்கு விஷம் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு. என்னையா அது அப்படின்ற நமக்கே பெரிய ஷாக்காக இருந்தது. இது விஷம் வைக்கக்கூடிய அளவுக்கு இவர் என்ன அப்படி ஒன்று போட்டி வேட்பாளரா, அல்லது களத்தில் வந்து இவர் என்ன வந்து சம்பவம் பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு பெரிய டவுட் இருந்தது. நம்ம சாதாரணமாக சொல்லல வந்து ஏன்னா ஒருத்தர் வந்து உணவில் விஷம் கொடுத்துருக்காங்களா, அந்த உணவே விஷமாக மாறி இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த விஷம் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு விசாரணைக்கு வரும், இல்லை ஐசியூ வார்டில் இருக்கக்கூடிய mansoor ali khan நார்மல் வார்டுக்கு வந்து அதுக்கப்புறம் சரியாகி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி சொல்லும் பொழுது தெரிய வருமா? இது வந்து தன் மீது அனுதாபத்தை வர வைக்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா? உண்மையிலேயே அவர் வந்து ஏன் இவருக்கு வந்து அங்கே போய் விஷம் வைக்கணும்? இவர் வந்து அவ்வளோ பெரிய வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய ஒரு நபரா? இவருக்கு அவ்வளோ பெரிய பலம் இருந்ததா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் mansoor ali khan எங்கே இருந்தாலும் அதில் ஒரு பரபரப்பு இருக்குன்றதுல இது தெரியும் நமக்கு. அந்த 90 காலகட்டங்கள்லேருந்தே தெரியும். அவருடைய அந்த ஆரம்பகட்ட காலத்தை ஒரு சின்ன சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ இருக்கிற 2K kids வந்து கொண்டாடினாங்க mansoor ali khan. அது காரணம் என்னென்னா, இந்த லியோ வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் mansoor ali khan எங்கே போனாலும் அப்டேட்டு அப்டேட்டு அப்டேட்டுன்னு கேட்க கேட்க ஆரம்பித்து, அப்புறம் லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார், நான் வந்து மன்சூர் அலிகானுடைய மிக தீவிர ரசிகர், நான் கைதி படத்தினுடைய கதையை அவரை தான் வச்சு நான் எழுதுந்து. எங்க பாருங்க, வந்து மாநகரம்னு ஒரு படம் முடிச்சுட்டு கைதின்னு ஒரு படத்துக்கு கதை எழுதியிருக்காரு, mansoor ali khan தான் ஹீரோ. நான் எஸ்ஆர் பிரபு கிட்ட போய் சொன்னப்போ அவர் கொஞ்சம் ஷாக் ஆகி போய், என்னங்க வந்து அவர் ரைட்டுங்க, ஹீரோ ரைட்டு, இந்த கதைக்கான ஹீரோ அவர் போட்டோம்னா அதுக்கான வியாபாரம்னு ஒன்று இருக்குது, ஒரு ஓப்பனிங்னு ஒன்று இருக்குது, எல்லாம் ஓகே, நீங்கள் போய் கார்த்திகிட்ட கதையை சொல்லுங்கன்னு சொன்னதாக உண்டு. அதே mansoor ali khan ஒரு இன்டர்வியூவில் சொன்னார் வந்து, ஏங்க கைதி கதை என்கிட்ட வந்து சொல்லியாச்சுங்க, எனக்கு அட்வான்ஸ் கொடுக்க வேண்டிய நேரம், நான் தான் ஹீரோ, எஸ்ஆர் பிரபு தான் வந்து தயாரிப்பாளர், நீங்கள் வந்து கிளம்பி அட்வான்ஸ் வாங்கிங்கன்னு சொல்லும் பொழுது நான் அட்வான்ஸ் வாங்குறதுக்காக வெளியே வந்தபோது என்னை வந்து இந்த 8 வழி சாலைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுனால என்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க, இல்லைன்னா நான் வந்து ஹீரோ ஆகி கார்த்தி லெவலுக்கு அந்த இடத்த நான் பிடிச்சிருப்பேன்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. ஓகே, அது நடந்து முடிஞ்ச கதை. இதில் 2K கிட்ஸுக்கு தெரியும். mansoor ali khan ஆரம்பத்தில் வந்து ஒரு குரூப் டான்ஸராகவும் குரூப் ஃபைட்டராக இருந்தவர். கேப்டன் பிரபாகரன் படத்தில் அந்த வீரபத்ரன் கேரக்டர் வந்து அது கொடூரமான ஒரு வில்லன் கேரக்டருக்கு யாரை வந்து அப்படின்ட்டு முடிவு பண்ணப்போ ஆர்கே செல்வமணிக்கு ஒரு புதுமுகமாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு ஜெய்ஜாண்டிங்கான உருவம், ஒரு டெரரான ஒரு பேஸு, அதே சமயம் புதுமுகமாக இருந்தால் சரியாக இருக்கும் கேப்டன்ட்டு விஜயகாந்த் கிட்ட சொல்லும்போது யார் யாரையோ ஆடிஷன் பண்ணி பார்க்குறாங்க, யார் யாரையோ டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, யாருமே சரியாக வராதப்போ ஒரு குரூப்பில் ஒரு நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்தவர் விஜயகாந்த் அப்படி பார்க்குறாரு. பார்த்து செல்வமணி இங்கே வாங்கன்னு சொல்லி, இந்த இவருக்கார இந்த பையன் எப்படி இருப்பாப்புல அப்படின்னு அவர் செல்வமணி பார்க்குறாரு. ஆனால் நல்லா தான் இருக்கிறாரு சார் அப்படின்னு, ஏங்க கரெக்டாக இருப்பாருங்க வந்து இது பண்ணுங்கன்ட்டு விஜயகாந்த் தான் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஒரு ஒளியேற்றி வச்சவர் அப்படின்ட்டு mansoor ali khan மறக்கவே இல்லை. ஒருவேளை வந்து இப்போ செல்வமணியை கூப்பிட்டு விஜயகாந்த் இவருக்கு சரியா இருப்பாரா பண்ணலாம், இல்லை சரி இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தா விஜயகாந்த் ஓகே வேற யாருன்னா பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தா அந்த வாய்ப்பு போயிருக்கும் இல்லைங்களா.
உறுதியாக நின்று கரெக்டாக இருப்பாருங்க, அந்த கேரக்டருக்கு வீரபத்ரன்ற கேரக்டர் கரெக்டாக இருப்பார், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு விஜயகாந்த் சொன்ன அந்த வார்த்தை தான் ஒரு குரூப் டான்ஸராக குரூப் ஃபைட்டராக இருந்த தன்னுடைய வாழ்வில் இவ்வளோ பெரிய ஒரு ஏற்றம் கிடைச்சது காரணம் வந்து விஜயகாந்த். இந்த விஜயகாந்த்ன்ற பேரை வந்து சொல்லவே மாட்டார், வந்து கேப்டன் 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 சொல்லுவார். விஜயகாந்தோடைய அந்த இறுதி ஊர்வலத்தின் பொழுது அப்படியே அந்த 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 இரவுல அந்த கல்யாண மண்டபத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறுகின முகத்தோட அப்படியே கையை கட்டிக்கிட்டு, ஏன்னா mansoor ali khan எங்கே இருந்தாலும் அவருடைய ஒரு குணநலன்னு ஒன்று இருக்குங்களா, அந்த தலையை ஆட்டுறது, கோதுறது, இந்த கையை காலை இப்படி திருப்புறது, இப்படி பண்ணுறது, இப்படி பண்ணுறது, அது கல்யாண வீடாக இருந்தாலும் சரி கருமாதி வீடாக இருந்தாலும் சரி, அவருடைய அந்த குணநலங்களை வந்து மாற்றிக்கவே மாட்டார் வந்து. அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து தனக்கு சினிமாவில் ஒரு பெரும் வாழ்வு கொடுத்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு அப்படியே அப்படி வந்து சடலமாக இருக்கார். அதை பார்த்துட்டு அவரால் தாங்க முடியாது. அந்த வண்டி பின்னாடியே வந்து உட்காந்துக்கிட்டே வருவார். அது வந்து வேற ஒரு இதுவை வந்து mansoor ali khan மேலே கொண்டு போயிடுச்சு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அப்படி வந்து ஒரு விஜயகாந்த் அப்படின்னா அப்படி அப்படி வந்து விஜயகாந்த் பேரை கட்டளை எழுந்து நின்றுடுவார். அப்படி வந்து விஜயகாந்த் மீது ஒரு பெரிய மரியாதை வைத்திருந்தார், பயம் கலந்த மரியாதையை வைத்திருந்தார். அவருடைய மகள் திருமணத்துக்கு வந்திருப்பார் விஜயகாந்த். அவர் பார்த்த உடனே அப்படியே உருகிடுவாப்புல mansoor ali khan. அப்படியே வந்து உருகி, அப்புறம் விஜயகாந்த் உட்காந்த உடனே போண்டாமணி அப்புறம் கிங்காங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. அவங்கள பக்கத்தில் உட்கார வந்து விஜயகாந்த் உட்காந்து பேசுவார். இவர் பாட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பார். இந்த போண்டாமணி, கிங்காங், முத்துக்காளை இவங்களை பற்றி சொல்லணும்னா mansoor ali khan கண்டிப்பாக இங்கே சொல்லி ஆகணுங்க. ஏன்னா வடிவேலு, விவேக் காமெடியில் நடிச்சிருந்த இவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வேலை இருக்காது, வந்து பட வாய்ப்புகள் இருக்காது. அப்போ என்ன பண்ணார் இவர், அரும்பாக்கத்தில் ஒரு வீடு எடுத்து கொடுத்து 3 வேளை அவங்களுக்கு சாப்பாடு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருந்தாருங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுத்து வந்து வந்து mansoor ali khan. இப்படி பல சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொன்று என்னன்னா, இவருக்கு ஃபுட் பாய்சன் தான் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, அது தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம் வந்து பறவை காய்ச்சல் சமயத்தில் அங்கங்கே அப்போ தான் அந்த பறவை காய்ச்சல் பரவுதுன்னு ஒரு பெரிய அதிருப்தியான ஒரு சம்பவம் நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் கோழிகள் நின்று போச்சு, ஒரு பக்கம் வந்து முட்டைங்க தேங்கி போச்சு. இங்கே கேரளாவில் பறவை காய்ச்சல்னு ஒன்று, இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் லோடு லோடாக தமிழ்நாட்டு முழுக்க நின்று போச்சு. வந்து 4 ரூபா விற்ற முட்டைலாம் 50 பைசாவுக்கு வாங்கிங்க, 1 ரூபாய்க்கு வாங்கின்ற ரேஞ்சில் வந்தாச்சு. ஜனங்க வாங்க மாட்டேன்றாங்க. அப்போ அந்த தொழிலாளர்கள், அந்த முட்டை வியாபாரிகள், இவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுன்ற அளவுக்கு வந்து பெரிய நெருக்கடி ஏற்பட்டு அந்த நேரத்தில் ஒரு அப்போது ப்ரெஸ்லாம் வந்து இப்போ இந்த மாதிரியான மீடியாக்கள்லாம் கிடையாது. mansoor ali khan என்ன பண்ணார், அவர் பிஆர்ஓ மூலியமாக வந்து எல்லாரும் மீடியா எல்லாரையும் வரவழைங்கன்னு சொல்லி ஒரு ட்ரே, 3 ட்ரே நிறைய பச்சை முட்டை, கிட்டத்தட்ட ஒரு 150-200 முட்டை இருக்கும், ஒரு 4-5 ட்ரே இருக்கும். அந்த முட்டைங்களை வந்து பெரிய பெரிய ட்ரேயில் வச்சு உடச்சி ஒவ்வொன்றா குடிக்க ஆரம்பிச்சாப்புல.
பாருங்க பாருங்க அவருடைய ஸ்டைலில் எனக்கு எங்கேருந்து பறவை காய்ச்சல் வரப்போகுது, நான் குடிக்கிறேன் பாருங்க, இது அத்தனையும் ஒரிஜினல் முட்டை, இப்போ அந்த முட்டை நாமக்கல் முட்டை அப்படின்னு சொல்லி குடிக்க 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 மேலையெல்லாம் சிந்தி கிந்தி கிந்தி குடிச்சு கிட்டத்தட்ட 120 130 முட்டை குடிச்சிட்டு அவருங்க. அப்புறம் அவரே சொன்னார், இது வரைக்கும் இருக்குது எனக்கு அப்படின்னாரு. வந்து இருக்குன்னு சொன்னேன், ஓகே ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுன்னு எல்லாம் இதுவான பிறகு அப்புறம் பிரதர் எல்லாரும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. என்னதுங்கண்ணா நீங்கள் எல்லாம் டவுட் போடலாம், mansoor ali khan இங்கே உங்கள் எதிர்க்க குடிச்சிட்டு பின்பக்கமாக போய் கையை விட்டு வாந்தி எடுத்துட போகிறான் அப்படின்னால ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு என்ன பண்ணுது உடம்புன்னு பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ண வச்சு எல்லாரும் சிரித்து அதுக்கப்புறம் கிளம்பி போனார். ஒரு சேனலில் கூட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துட்டு இருப்பார். இன்டர்வியூ கொடுத்துருக்கும்போது இந்த கத்தாழை இருக்கு இல்லைங்களா, சோத்து கத்தாழை, அதை என்ன பண்ணுவார், அந்த முள்ளோடு அப்படியே கடிச்சு சாப்பிடுவாங்க. சோத்து கத்தாழையுடைய அதனுடைய சாப்பிட்ற முறையே அப்படின்னா அந்த ரெண்டு பக்கம் தோலை சீவிட்டு அந்த ஜெல்லு எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அலசி அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. ஒரு பாட்டுன்னு கறக்க முறக்கன்னு எடுத்து கடிக்க ஆரம்பித்து அந்த ஆங்கர் ஒரு நிமிஷம் இதுவாகி போய் நீயே ஒரு ரெண்டு கடி கடி தம்பின்ற அளவுக்கு அவர் இது பண்ணார். இப்படி தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கலாம். அப்புறம் வந்து லியோ படத்தில் வந்து அவருக்கு நாங்கள் mansoor ali khan எப்படிலாம் எதிர்பார்த்தோம், இது மாதிரியான இதெல்லாம் வந்துருச்சு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது அவருக்கு உணவே விஷமாகப்பட்டதா அல்லது வந்து உணவில் விஷம் கலக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு வந்தாச்சு. இப்போ அவர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அடுத்து ஒரு 2-3 நாளில் வந்து நார்மல் வார்டுக்கு வந்துடுவார். நார்மல் வார்டுக்கு வந்து குணமான பிறகு அவர் மீடியாவை மீட் பண்ணும் பொழுது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்ட்டு வந்து சொல்லுவார். அந்த சொல்லும் பொழுது அது தெரிய வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நன்றி.